இந்த தலைமுறை எதெல்லாம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நடந்துக்கிறாங்க.
சாலையில் விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விபத்து நடக்கிற இடத்துல பசங்க போய் அங்கே இருக்கிறவங்கள எழுப்பி விட்டு அவங்களுக்கான ஃபஸ்ட் எய்டு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதனால் அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அப்படி எப்படி விழுந்திருக்காரு, எப்படி வேகமாக போனார், எப்படி விழுந்து எந்திரிச்சாரு அப்படின்னு வீடியோ எடுக்கணும். அதை வந்து நம்ம என்ன பண்ண போஸ்ட் பண்ணணும். அதை எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, அதுக்கு எத்தனை பேர் என்ன கமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு.
சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா ஃப்ளட்டு வந்த டைமில் வந்து நாங்கள் தான் மோஸ்ட்டாக இறங்கி வேலை செஞ்சது. சோஷியலி ப்ராப்ளம் வர்றது வந்துட்டு எங்களால் தான் அவங்களுக்கு அப்படின்றாங்க. பீயிங் விமன், நாங்கள் இப்போ வந்து எல்லாருமே லேடிஸ் தான். மோஸ்ட்டாக எங்களை ஹராஸ் பண்ணுறது இந்த மாதிரி பசங்களா, அவங்கள மாதிரி ஓல்டர் பீப்புளா?
நான் பத்திரிகையாளங்கனால சொல்கிறேன், ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிடிச்சாங்க. நம்ம சர்வதேச போலீஸ் இன்டர்போலுடைய தகவலின் பேரில் பிடிச்சாங்க. நான் அந்த போலீஸ் ஆஃபீஸரை நான் இன்டர்வியூ பண்ணேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சைல்டு போனோகிராஃபி அதில் பெரிய ஒரு நெட்வொர்க் ஒன்று இந்தியாவில் இருந்துச்சு. அதில் இன்வால்வ் ஆனவங்க பெரும்பாலானவங்க அரெஸ்ட் ஆனவங்க குறைஞ்ச வயசுக்காரங்க தான். சரிங்களா? அதை வச்சு யாரும் ஜெனரலைஸ் பண்ணிட முடியாது. அதனால் ஒரு இந்த இந்த வயதுக்காரங்க தான் அதை செய்வாங்க அப்படின்னு ஜெனரலைஸ் பண்ண வேண்டாம். சார், சமூக பொறுப்பு அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறோம். பண்பாட்டு தளத்துலையும் சமூக பொறுப்பு நமக்கு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழி பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல், ஒரு பிரக்ஞை, ஒரு ஒரு பற்று அப்படிங்கிறது வந்து இளைய தலைமுறைக்கு கம்மியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் ஒரு பத்திரிகையாளர், நான் ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளாக துறையில் இருக்கேன். இப்போ நான் பா நான் சந்திக்கிற விஷயத்தை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. தமிழ் மொழி தெரியாட்டியும் பரவாயில்லன்னு பேசுகிறப்போ ரொம்ப அது பெயின்ஃபுல்லாக இருக்குது, பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்குது. சின்ன நாவா பெரிய நாவா, சின்ன லாவா பெரிய லாவா அப்படின்னு வந்து சந்தேகம் கேட்குறாங்க. அடிப்படையான ஒரு மொழி புரிதல் இல்லாமல் இருக்கிற பொழுது இது வந்து சமூகத்துக்கு மட்டுமல்ல, இது வந்து பண்பாடு தரவில் தனது இனத்துக்கு செய்கிற துரோகம்னு நான் கருதுறேன்.
நான் வந்து தமிழ் தான் சார் படிச்சுட்டு இருக்கிறேன், இரண்டாம் ஆண்டு படிச்சுன்னுக்கிறேன். நான் வந்து பொது இடங்களில் என்னோட தமிழ், அதாவது தூய தமிழ் சொற்களை வந்து பயன்படுத்தினா வச்சுக்கோங்க, என்னை வந்து குரு குருன்னு பார்க்குறாங்க. அதாவது வேற்று மொழி சொல்லை வந்து பயன்படுத்துகிற பயன்படுத்துகிறவங்கள வந்து குருவாக பார்க்குறாங்க. ஆனால் தாய்மொழியில் பேசுகிற என்னை வந்து குரு குரு குருன்னு பார்க்குறாங்க சார். அது வந்து இன்றைக்கும் நிதர்சனமான உண்மை அதுதான் சார்.
சமூக பொறுப்புன்னு சொன்னீங்க இல்லையா, இடஒதுக்கீடு சம்பந்தமாக இளைய தலைமுறை ஒரு ச சரியான விழிப்புணர்வோடு இல்லை சார். அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இடஒதுக்கீடு சமூக நீதி குறித்து தவறான புரிதலை வைத்திருக்கிறார்கள். அந்த அந்த இடத்துல என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாதிகள் இல்லை நாங்கள் எல்லாம் ஒன்றுங்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல சாதிகளின் அடிப்படையில் எப்படி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது, தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியா முழுவதற்கும் சமூக நீதிக்கு எப்படி வந்து ஒரு முன்னு உதாரணமாக இருக்கிறது, இது பற்றிய வரலாற்றுலாம் அவங்க தெரியாது. சமூக உணர்வோடு இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மண்ணினுடைய இடஒதுக்கீடு சமூக நீதி குறித்தெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அது குறித்து நாங்கள் சொல்லும் போது அவர்களுக்கு அறிவுரை பிடிக்கவில்லை.